Tamil cinema உலகில் புகழ்பெற்ற கவிஞர், பாடலாசிரியர் என பன்முகத்திறன் கொண்டவர் கவிஞர் வாலி. இவருடைய உண்மையான பெயர் ரங்கராஜன். சிறு வயதிலிருந்தே இவருக்கு ஓவியம் மற்றும் கவிதை மீது அதிக ஆர்வம் இருந்தது. பின்னர் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தவுடன் இவர் ஓவியக் கல்லூரியில் சேர்ந்து ஓவியக் கலையை பயின்று வந்தார். அதற்கு பின்பு வாலி தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து நேதாஜி எனும் கையெழுத்து பத்திரிகையை தொடங்கினார். பின்னர் இவர் கவிதைகள் எழுதுவது, ஓவியங்கள் வரைவது, வானொலிக்கு கதைகள் மற்றும் நாடகங்கள் எழுதுவது என்று அவருடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. அதன் பிறகு தமிழ் சினிமா உலகில் புகழ்பெற்று விளங்கிய டி.எம். சவுந்தரராஜன் அவர்களால் சினிமாவிற்கு பாட்டெழுத சென்னைக்கு அழைத்து வரப்பட்டவர்தான் கவிஞர் வாலி. இதுவரை இவர் 15,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறார். வாலி அவர்கள் பக்தி, நட்பு, காதல், தத்துவம் என அனைத்து விதமான பல்வேறு பரிமாணங்களிலும் பாடல்களை எழுதி அசத்தி இருக்கிறார். அனைத்து தலைமுறை மக்களும் ஏற்ற பாடலாசிரியராக புகழ்பெற்றவர் கவிஞர் வாலி. அதோடு இவர் திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். அந்த வகையில் கவிஞர் வாலி எழுதி புகழ்பெற்ற பாடல்களில் ஒன்றுதான் தசாவதாரம் திரைப்படத்தில் இடம்பெற்ற கல்லை மட்டும் கண்டால் என்ற பாடல். இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் கமலஹாசனின் மாறுபட்ட வேடத்தில் 2008ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம்தான் தசாவதாரம். இந்த படத்தில் கமலஹாசன் அவர்கள் 10 வேடத்தில் நடித்து அசத்தியிருப்பார். இந்த படத்தில் அசின், மல்லிகா ஷராவத் உள்பட பல நடிகர்கள் நடித்திருக்கின்றார்கள். இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தந்தது என்று சொல்லலாம். இந்த படத்தின் பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதிலும் இந்த படத்தில் இடம்பெற்ற கல்லை மட்டும் கண்டால் பாடல் இன்றும் சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த பாடலின் குறித்து ஒரு சுவாரஸ்யமான தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. தசாவதாரம் திரைப்படத்தில் இடம்பெற்ற கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது என்ற பாடலில் ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன் தான், ஸ்ரீனிவாசன் சேய் இந்த விஷ்ணுதாசன் தான் எனும் பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். அதில் கமலஹாசனுடைய தாய் தந்தையை குறிக்கும். கமலஹாசனின் அம்மா பெயர் ராஜலட்சுமி, சீனிவாசன் என்பது அவருடைய அப்பா பெயர். சீனிவாசனின் சேய் விஷ்ணுதாசன் என்ற கமலஹாசன் நான் தான் என்று குறிக்கும். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜன் தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான் என்ற வரிகள் இடம்பெற்றிருக்கும். இதில் ராஜா என்று யாரை குறிக்கிறார் என்று சொல்லவே தேவையில்லை. இசைஞானி இளையராஜாவைத்தான் ராஜா என்று குறிப்பிடுகிறார். பின்னர் ரங்கராஜன் என்பது வாலியின் உண்மையான பெயர். இந்த இடத்தில் வாலி தன்னை ஒரு கவிஞர் என்று நிரூபித்து விட்டார்.